ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ வந்து இன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருக்கோம். நிஃப்டியோட இண்டெக்ஸில் வந்து நேரோ CPR நமக்கு வந்து ஃபார்ம் ஆகிருக்கிறதுனால நிஃப்டி வந்து ஒரு ஒன் சைடு மூவ்மெண்ட் ஏற்படுறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குமா அப்படிங்கிறது மாதிரி நம்ம வந்து வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ வந்து கீழே வந்து லிங்க்கில் நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ இதில் ஆப்ஷனுடைய மேத்தமெட்டிக்கல் அனலைஸ், ஸோ அதில் வந்து ஆப்ஷனுடைய ப்ரீமியம் என்ன, நமக்கு மேஜர் லெவல், ரிவர்சல் லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ மேஜர் லெவல் அப்படின்னா 74 ரூபா அப்படிங்கிறது ஒரு மேஜரான லெவலாக இருக்கும். ஸோ 74 ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ரீமியம் மேலே போகுதுன்னா அந்த ப்ரீமியம் வந்து மேலே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஜாஸ்தி. ஓகேவா? ஓகே. ஸோ அதே மாதிரி ஒரு ப்ரீமியம் கீழே வருது அப்படின்னா அதுக்கான ரிவர்சல் லெவலும் நம்ம இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வீடியோவில் நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். Thank you.